ஆ வணக்கம். இன்றைக்கி magokany மரத்தோட விலையை வந்து நம்ம விலையை பற்றி நம்ம பேசுகிறோம். ஒரு பத்துக்கு மேற்பட்ட மரம் அறுக்கும் நண்பர்கள்ட்ட பேசிட்டு அவங்க சொன்ன தகவலை தான் நான் ஷேர் பண்ணுறேன். எதுக்காக தகவல் சேகரிச்சேன்னா, magokany மரத்தை வளர்க்குறது நம்ம எதுக்காக வளர்ப்போம்? பெரும்பாலும் இயற்கையை நேசிக்கிறது ஒரு பாயிண்ட்டு, ரெண்டாவது அதிலிருந்து பலன் கொடுக்குதா அப்படின்னு ரெண்டாவது வந்து பாயிண்ட் வந்து நம்ம யோசிப்போம். அதனால தான் நான் அந்த மரத்தோட விலையை வந்து நான் விசாரித்தோம். விசாரித்ததில் அவங்க சொன்ன தகவல் என்ன சொன்னாங்கன்னா, நேரடியாக நாங்களே வந்து மரம் அறுத்து நாங்களே கொண்டு போய் நாங்களே கட் பண்ணி விற்றோம்னா உங்களுக்கு ஓரளவு நல்ல காசு கிடைக்கும். இதே இது சப் ஏஜென்ட் மூலமாக நீங்கள் அறுத்து நீங்கள் அப் ஒரு ஆளுக்கு அறுத்து கொடுத்துட்டு அவங்க வந்து எங்கிட்ட வந்து கொடுத்தாங்கன்னா அதில் உங்களுக்கு காசு வந்து கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது மரத்தோட விலையை வந்து ஒவ்வொரு விலையும் அப்படியே ஒவ்வொன்றா அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அது போக அவங்க எனக்கு வாய்ஸ் மெசேஜாகவும் ஒரு சில தகவல் வந்து சொன்னாங்க. தமிழ்நாட்டில் இது கேரளாவில் அதிகமான மரங்கள் வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இது சில வருடங்களிலே, அதாவது ஒரு அஞ்சாறு வருடங்கள்லேயே அந்த ஏரியாவில் மரங்கள் வந்து அதிகமாக குறையிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்க மரம் வந்து பதிமூணாயிரத்து ஐநூறுரூவாயும், நாற்பது இன்ச்சு மரம் வந்து பதினெட்டாயிரம் ரூபாயும், ஐம்பத்தஞ்சு இன்ச்சு மரம் வந்து பத்தொம்பதாயிரத்து ஐநூறுரூவாயும் விலை வந்து நிர்ணயம் போகுது. இப்போ உள்ள இந்த நேரத்தில் உள்ள விலை நிர்ணயம். பெரும்பாலும் மரம் அறுக்கிறவங்க ஒரு லாரி அளவுக்கு அந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணி மரம் அறுக்கிறது நல்லது, அதையும் சொன்னாங்க. மரம் அறுக்கிறது சீசன் வந்து பெரும்பாலும் இந்த வெயில் காலத்தில் கனெக்ட் பண்ணி தான் மரம் அறுக்கவும் வர்றாங்க. இந்த இந்த மாதிரி தான் மரங்கள் ஒரு இந்த மாதிரி மரங்களை கொண்டு வந்து வச்சுருக்காங்க.